Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி பாலக்கீரை வச்சு ஒரு டேஸ்டியான அசத்தலான palak keerai thokku தாங்க செய்ய போகிறோம். ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதில் கொஞ்சம் கீரை எடுத்து இது மாதிரி காம்புலாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிடுறேன். இதே மாதிரி மீதி இருக்கிற கீரையும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் மூணு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடயே ஒரு பத்து பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றாமல் அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போது வாணலில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சிங்க. இப்போது இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனா போதும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சியும் வந்திருக்கு. சுவையான பாலக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாலக்கீரை தொக்கை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ரெண்டு நாளைக்கு வச்சு கூட சாப்பிட்லாங்க. சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த பாலக்கீரை தொக்கை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.